ஏற்படுத்தி இருக்கின்றது. இது குறித்து நமது செய்தியாளர் விவேக்குமார் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். விவேக்குமார், இந்த விபத்து எப்பொழுது நேரிட்டது? விபத்து நடந்த பகுதி குறித்து சொல்லுங்க. காயம் அடைந்தவர்களுக்கு என்ன மாதிரியான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது? அவர்களின் உடல்நிலை எப்படி இருக்கின்றது சொல்லுங்க.
வணக்கம் மோகன். கடலூர் அருகே தனியார் பேருந்தும் வேனும் நேருக்கு நேர் மோதிய விபத்துல 25 பெண்கள் உட்பட 30 பேர் காயமடைந்தனர். தற்போது சிசிடிவி வெளியாகியுள்ளது. கடலூர் மாவட்டம் மேல் பூவாணிக்குப்பம் பகுதியிலிருந்து காடாம்புலியூருக்கு பெண்கள் முந்திரிக்கொட்டை உடைக்கும் தொழிற்சாலைக்கு வேலைக்காக சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது வடலூரிலிருந்து பெருமாள் ஏரிக்கரை வழியாக பரங்கிப்பேட்டைக்கு பயணிகளை ஏற்றிக்கொண்டு தனியார் பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. இந்த நிலையில அந்த மேல் பூவாணிக்குப்பம் பகுதி பெருமாள் ஏரிக்கரையில தனியார் பேருந்தும் வேனும் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்துல பாத்தீங்கன்னா அந்த வீடியோ காட்சிகள்ல தெரியும். அந்த சிசிடிவி காட்சிகள்ல இரண்டும் மோதும் போது வேனுக்குள்ள இருந்த ஒரு பெண் வெளியே வந்து விழும் காட்சிகள் நாம் பார்க்க முடிகிறது. அவ்வளவு அதிர்ச்சிகரமான காட்சிகள் அதில் உள்ளது. இந்த நிலையில அந்த இரண்டும் மோதிக்கொண்ட நேரத்துல அதிர்ஷ்டவசமாக அந்த வேன் அருகாமல் பெருமாள் ஏரியில் விழாமல் தற்போது அது வந்து விழுந்திருந்தால் இன்னும் பெரும் பெரும் சிக்கலுக்குள்ளாகி இருக்கும். பொதுமக்கள் உயிரிழப்பு கூட ஏற்பட்ட வாய்ப்பு இருந்திருக்கும். இந்த நிலையில அருகில் இருந்தவர்கள் உடனடியாக அந்த விபத்தில் சிக்கிய 25 பெண்கள் உட்பட 30க்கும் மேற்பட்டோரை ஆம்புலன்ஸ் மூலமாக கடலூர் அரசு தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்தனர். தொடர்ந்து அவர்களுக்கான அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில இந்த சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாக இருக்கிறது. அந்த சிசிடிவி காட்சிகளை பாத்தீங்கன்னா ஒரு குறுகலான அது பெருமாள் ஏரி கடைக்கு செல்லக்கூடிய இடம். அது அந்த பகுதியில அந்த தண்ணீர் வெளியேற்றப்படும் மதகுதான் அந்த இடத்துல இருக்குது. அந்த சாலை வழியாக தான் பேருந்து சென்று கொண்டிருக்கிறது. அதனை சிறிதும் கூட பொருட்படுத்தாம அந்த எதிரே வரக்கூடிய வேன் வந்து நேருக்கு நேராக அந்த பேருந்தில் மோதுகிறது. இதனால அங்கு பெரும் விபத்து உள்ளாகிறது. இதுல குறிப்பா சொல்லணும்னா முக்கியமா அந்த வேன் மீது தான் முக்கியமாக தவறு என்று கூறப்படும் பட்சத்துல அதற்கான சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. மேலும் இந்த விபத்துல காயமடைந்த பெண்கள் உட்பட அனைவருமே கடலூர் அரசு தலைமை மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராங்க. இந்த சூழ்நிலையில அங்கு வந்து அமைச்சர், வேளாண் அமைச்சர் கூட அந்த பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று பார்வையிட்டார். இதனை குறித்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில இந்த சிசிடிவி காட்சிகள் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி விவேக்குமார்.
இத்துடன் தொடர் நேரலையின் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது. அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து பாருங்கள் News7 தமிழை.